வேல்முருகன், டேய் நீ எல்லாம் மனுஷனாடா, ஏன்டா அப்படி ஆபாசமா பேசுற, சின்ன குழந்தைய போய் பேசுறியாடா, அவருக்கு எவ்வளவு பெரிய ஹீரோனியோடலாம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவர் பார்க்காத பெண்களையா நீ பாத்திர போற. அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை வந்து நீ குறை சொன்னீங்கன்னா அப்ப நீங்க செய்யுங்க. சதுக்கு
அவர் ரொம்ப நாளாக ரொம்ப நிறைய பேர் கொடுத்துருக்காருன்னு சொல்றாரு.
எங்க ஒருத்தரை காட்ட சொல்லுங்க, நீங்க ஒருத்தரை காட்ட சொல்லுங்க, சவால் விடுறானா. பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷமா இருக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சு. தமிழ்நாடு ஃபுல்லா யாருக்கும் தெரியல எப்படி ஒரு கட்சி இருக்குன்ட்டு. எங்க தலைவர் விஜயை பேசின உடனே தமிழ்நாடு ஃபுல்லா தெரிய ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் விஷயம். யாரா இருந்தாலும் கொடுக்கறதுக்கு மனசு வரணும். அந்த கொடுக்குற மனசு விஜய் சார்கிட்ட தான் இருக்கு. இந்த வைத்தறிச்சல் தாங்க முடியாம வேல்முருகன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு. சீக்கிரம் கேச போடுங்க. பெண்கள் அமைப்பு எதுக்குங்க இருக்கு? ஒரே வார்த்தையில அவருடைய அரசியல் வாழ்வு சீனு போயிடுச்சு. கூட்டணியில இருக்குங்க தைரியத்தோட அவர் பேசுறாரு. கேஸ் இன்னார் வரைக்கும் போடலைங்க. விஜய் சாரை சொன்ன பிறகுதான் அவர் தமிழ்நாடு பூரா அவர் மூஞ்சி இப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்திய செய்தி பார்த்தீங்களா சார்? தவெக தலைவர் விஜய் வந்து கல்வியில அதிகமாக மார்க் எடுத்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசு கொடுத்தாரு.
ஆமா
இதை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்க? அதாவது வந்து விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டாரு, அவரை பார்க்கறதுக்கே பல பேருக்கு பாக்கியம் கிடைக்குமான்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்போ இந்த அளவுக்கு பேசியிருக்காங்க அப்படின்னா அவர் அடுத்த முதலமைச்சரா வரப்போறாரு அப்படிங்க ஒரு வைத்தறிச்சல்ல தான் இந்த மாதிரி வார்த்தைகள், இந்த மாதிரி ஆபாச வார்த்தைகள் எல்லாம் விழுது.
இல்லை, அவர் வந்து அந்த பசங்களை வந்து ஒரு அன்பா ஒரு தந்தை தந்தை பாசத்தோட கட்டி பிடிக்கிறாரு. அந்த பிள்ளைங்களும் ஒரு அண்ணன் ஒரு அப்பா ஸ்தானத்துல அந்த பசங்க அரவணைக்கிறாங்க.
பெரும்பாலும் பிள்ளைங்க தாங்க போய் போட்டோ எடுத்துக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு எடுக்கிறாங்க. அவர் வந்து தட்டி விட்டாரு அப்படின்னு அதுக்கும் ஒரு இது வந்துச்சு. அதெல்லாம் வந்து பொய்யான மேட்ரு. யாரா இருந்தாலும் கொடுக்கறதுக்கு மனசு வரணும். அந்த கொடுக்குற மனசு விஜய் சார்கிட்ட தான் இருக்கு. தலைவர் கண்டிப்பா வருங்காலத்தில் முதலமைச்சராக வரப்போறாரு. இந்த வைத்தறிச்சல் தாங்க முடியாம வேல்முருகன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு. இந்த அரசு இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் கேச போடுங்க. பெண்கள் அமைப்பு எதுக்கு இருக்கு? பெண்கள் அமைப்பு எதுக்குங்க இருக்கு? பெண்களை குறை சொல்லும் போது நீங்க போடணும் இல்லைங்க. விஜய் மேல யார் புகார் கொடுத்தா? அந்த வந்த பிள்ளைங்க புகார் கொடுத்துச்சா? வேறவங்களை வச்சு அரசியல் பண்றீங்க, வேற அவங்க கட்சிக்காரங்களை விட்டு அறிக்கை கொடுக்க சொல்றீங்க. விஜய் மீது அந்த வாங்கின பிள்ளைங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சா? வேணும் என்றே நீங்க வந்து பிரச்சனையை உருவாக்கி அவரை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு நீங்க ஏதோ அசிங்கப்பட்டு போனீங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக திட்டுறாங்க.
ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமா திட்டுறாங்க. இது கண்டனத்துக்குரியது. இது அவர் திருத்திக்கணும். ஒரு எம்எல்ஏ அவருக்கு அவரு நான் வந்து பெரிய பெரியாருடைய தூண், நான் வந்து அப்படி இப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போச்சு. ஒரே வார்த்தையில அவருடைய அரசியல் வாழ்வு சீனு போயிடுச்சு.
பசங்க பிரைஸ் வாங்குறாங்க, அன்பா வந்து விஜய் அரவணைச்சு பிடிக்கிறாங்க பசங்க.
ஆமா,
ஆனா வேல்முருகன் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, பசங்களை வந்து பெத்தவங்களா கூட்டி கொடுக்கீங்களான்ற மாதிரி கேட்டிருக்காரு.
ஆ அதுதான் அப்படி தப் வைத்தறிச்சல் தாங்க முடியாத ஒரு பேச்சு அது. அந்த பேச்சை வந்து அரசியல் அவரை எப்படி தாக்கணும், எப்படி அரசியல் ரீதியா எதிர்கொள்ளணுங்கிறது தெரியாம புரியாம அவருடைய அனுபவம் பத்தாம உளறி உளறி தள்ளிட்டாரு. உளறி தள்ளிட்டு நான் உளறலையே, நான் எதை வேணாலும் சந்திப்பேனே அப்படின்னா கூட்டணியில இருக்குங்க தைரியத்தோட அவர் பேசுறாரு. கேஸ் இன்னொரு வரைக்கும் போடலைங்க. இதே சாமானியன்னா கேஸ் போட்டிருப்பாங்களா இல்லையா? இதே நான் சொல்லியிருந்தேன்னா, இந்த வார்த்தையை நான் சொல்லியிருந்தேன்னா என் மேல உடனே எஃப்ஐஆர் பதிஞ்சிருக்கும். ஏன் பதிவு படலை? இது இத்தனை பேர் கேஸ் கொடுத்துருக்காங்க, இத்தனை பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன் பெண்கள் அமைப்பு சரியா போய் செயல்படலையா? எல்லா இடத்துலையும் பெண்கள் அமைப்பு போய் நிக்குமே, ஏன் போய் நிக்கல? இது வந்து கண்டனத்துக்குரியது தானே.
சரி, இன்னைக்கு வேல்முருகன் சொல்லியிருக்காரு, நான் கூட தான் இருபத்தஞ்சு வயசுல இருந்து கொடுத்துட்டு இருக்கேன், இன்னைக்கு எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, இருபத்தஞ்சு வயசுல இருந்து நான் எல்லாருக்கும் நிவாரணம் கொடுத்துட்டு இருக்கேன், பரிசு தொகை கொடுத்துட்டு இருக்கேன், உதவித்தொகை கொடுத்துட்டு இருக்கேன்.
ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பேட்டியில, ஒரு பள்ளி குழந்தைக்கு கொடுத்தது மாதிரி சொல்ல சொல்லுங்க.
ஆ
எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு கிடையவே கிடையாது. இப்பந்தான் இந்த பேட்டியை பார்த்து தான் இவர் எம்எல்ஏ இருக்காருங்கிறதே தெரியுது. அவர் மூணு தடவை இருந்திருக்கலாம். ஆனா விஜய் சாரை சொன்ன பிறகுதான் அவர் தமிழ்நாடு பூரா அவர் மூஞ்சி இப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
அப்போ ஒருவேளை விஜய் வந்து வளர்ந்த மனிதர், ரொம்ப பிரபலமானவர், அவரை நம்ம அட்டாக் பண்ணோம்னா உலகம் ஃபுல்லாக தெரிய ஆரம்பிச்சிரும்ன்றதுக்காக பேசுறாரா?
அவர் அதுவும் ஒரு வித்தியா இருக்கலாம். மே முதல்வர் குடும்பத்துக்கு ஒரு பக்கபலமா இருக்கு, கூட ரெண்டு சீட்டை வாங்கலாம், ஒரு சீட் மட்டும் தானே தராங்க, அதுக்காக ரொம்ப கோவிட்டாரு. அது வந்து அவருக்கே வினையா மாறிடுச்சு. இப்ப தமிழக மக்கள் வந்து எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் நீ எல்லாம் மனுஷனாடா, ஏன்டா அப்படி ஆபாசமா பேசுற, சின்ன குழந்தைய போய் பேசுறியாடா, அவருக்கு எவ்வளவு பெரிய ஹீரோனியோடலாம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவர் பார்க்காத பெண்களையா நீ பாத்திர போற, இதெல்லாம் வந்து தேவையில்லாத வார்த்தை, இதை எது எதுக்கு சொல்லணும்? இதை சொல்லி அவர் பிரபலமாயிட்டாரு. இப்ப நம்ம இதை இதை சோழியா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இதுக்கு தான். இப்போ
அப்போ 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 வந்து விஜய் பண்ணதுல தப்பு கிடையாது, வந்து இதை வச்சு ஃபேமஸ் ஆகிறதுக்கு தான் வேல்முருகன் பேசினாருன்றீங்களா?
விஜய் என்னங்க தப்பு பண்ணாரு? விஜய் ஊக்குவிக்காருங்க குழந்தைங்களுக்கு. இந்த வந்த ஓட்டுக்காக கிடையாதுங்க. அவரு அவர் கட்சி மீட்டிங்கா நடத்தினாரு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் முதல்ல முதல் பிரைஸ் வாங்குறவங்க, ரெண்டாவது பரிசு வாங்குறவங்க, மூணாவது பரிசு வாங்குறவங்களுக்கு இது அஞ்சாவது வருஷமா ஆறாவது வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை வந்து நீ குறை சொன்னீங்கன்னா அப்ப நீங்க செய்யுங்க. அவர் ரெண்டு கிராம்னு சொல்றாருல, நீ பத்து கிராம் கொடு.
இல்லை, நீ வந்து ஒரு மூணு குழந்தைக்காவது கொடு பத்து கிராம உன் சதுப்புக்கு.
இல்லைங்க, அவர் ரொம்ப நாளாக ரொம்ப நிறைய பேர் கொடுத்துருக்காருன்னு சொல்றாரு.
எங்க ஒருத்தரை காட்ட சொல்லுங்க, நீங்க ஒருத்தரை காட்ட சொல்லுங்க, சவால் விடுறேனா. சும்மா பொய்யா பேசக்கூடாது.
இல்லை, இன்னைக்கு அவ- அவருடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் பேசுறாங்க.
மைக்கு கிடைச்சிட்டுங்கிறதுக்காக
வேல்முருகன் பண்ணதான் சரி.
ஆதரவாளர்களா இப்ப ஆளுங்கட்சியில இருக்காங்கல்லங்க, பேசுவத்தான் செய்வாங்கங்க.
ஆ ஆ இந்த
அது நீங்க பேச சொன்னீங்கன்னா பேசத்தான் செய்வாங்க. சும்மானாலும் சொன்னா, அதாவது ஒரு பொய்யை மறைக்க ஒன்பது பேரை விட்ட புழுவுனாலும் பொய் பொய் தான்.
இப்போ வேல்முருகன் பேசுறது சரியா தவறா?
மிக கண்டனத்துக்குரியது. ஏன் இன்னும் கேஸ் போடாம இருக்குங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இன்னும் ஏன் கேஸ் அவர் மேல போட சட்டம் ஏன் பாயல? குழந்தைகளை தப்பா பேசுறது
சரி, இன்னைக்கு திமுக அப்படின்ற ஒரு மாபெரும் கட்சியில கூட்டணியில் இருக்காரு வேல்முருகன். அந்த கூட்டணியில இருந்துகிட்டு இந்த மாதிரி பேசுறதுனால ஓட்டு பிரியுமா பிரியாதா?
அந்த தைரியத்துல தான் பேசுறது. அந்த தைரியத்துல தாங்க பேசுறது. தப்பா பேசியிருக்காரா என்ன? ஈன பிறவின்னு பேசியிருக்காரா இல்லையா? ஏங்க, இப்ப அவர் கட்சியிலையும் மகளிர் அணியெல்லாம் இருக்கு. சால்வை போட்டிருப்பாங்க, அவரையும் பக்கத்துல நின்று போட்டோ கை போட்டு போட்டோ எடுத்திருப்பாங்க, கட்டி பிடிச்சிருப்பாங்க. அப்ப காமன் உணர்ச்சியோட அவர் பார்த்தாரா? அதனாலதான் குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்னு சொல்லுதா? அவர் ஒரு சின்ன கட்சியா நடத்தி ஒரு சீட்டு வாங்கி எம்எல்ஏயா ஜெயிச்சு வராரு. ஆனா அவர் கட்சியிலையும் மகளிர் அணி இருக்கு. அப்போ வந்து அவங்க வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அப்ப தப்பான எண்ணத்துல தான் அவர் பார்ப்பாரா? இதெல்லாம் வந்து எதுக்குன்னா பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷமா இருக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சு. தமிழ்நாடு ஃபுல்லா யாருக்கும் தெரியல எப்படி ஒரு கட்சி இருக்குன்ட்டு. எங்க தலைவர் விஜயை பேசின உடனே தமிழ்நாடு ஃபுல்லா தெரிய ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் கான்ட்ரவர்ஸா பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசி அவரையும் அவர் கட்சியும் விளம்பரப்படுத்தலாம்னு நினைச்சாரு. ரொம்ப அசிங்கப்பட்டு போனார் மக்கள் மத்தியில. இதுதான் வித்தியாசம்.
ஏங்க, அவரே என்ன சொல்றாரு கேட்டா, தமிழக வாழ்வுரிமையை தான் டூப்ளிகேட்டா தமிழக வெற்றி கழகம்னு விஜய் வச்சிருக்காருன்னு சொல்றாருங்க.
ஆஹ் என்னங்க, வாழ்வுரிமைக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் வித்தியாசம் இல்லையா? ஆ, இது என்ன வித்தியாசம்?
ரெண்டுக்குமே tvk தான் வருது. அதனால என் பேரை யூஸ் பண்ணனால தான் விஜய் கட்சி ஃபேமஸா தெரியுதுன்றதான் அவர் சொல்றாரு.
ஆ எங்கெங்க பூத்துக்கு ஆள் வேணும் இல்லைங்க, தெருவுக்கு தெருவு ஆள் இருக்குங்க. நான் ஏற்கனவே இது வேற பேட்டியில உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு தெருவிலையும் ஆள் இருக்கு. எந்த தெருவிலையும் தமிழ்நாடு ஃபுல்லா ஆள் இருக்க ஒரே கட்சி.
அப்ப வேல்முருகன் அப்படின்ற ஒரு பிரம்மாண்ட கட்சிக்கு ஆளே இல்லைன்றீங்களா?
ஏங்க, அது ஒரு குறிப்பிட்ட ஏரியால இருக்குங்க. இப்ப பாமக இருக்கு, எத்தனை வருஷமா இருக்கு, எத்தனை எம்எல்ஏக்களை சந்திக்கிறாங்க, எத்தனை எம்எல்ஏ வந்திருக்காங்க, அத்தனை பேருமா உங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. ஆ? தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கா அந்த கட்சிக்கு? பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து தான் இவர் வந்தார். அந்த பாட்டாளி மக்கள் கட்சியே தமிழ்நாடு ஃபுல்லா கிளைக்கழகங்கள் இருக்கா? பூத்து கமிட்டிக்கு ஆள் இருக்கா? ஒரு குறிப்பிட்ட இடத்துல மெஜாரிட்டியா இருக்காங்க, பவர்ஃபுல்லா இருக்காங்க. அது மறுக்கலை. அந்த ஒரு நாலு அஞ்சு மாவட்டத்தில் பதினஞ்சு பெர்சன்ட் இருபது பெர்சன்ட் அது ஒரு வெற்றியை நிர்ணயிக்கிற ஒரு வாக்காளராக இருக்காங்க. இவர் கட்சி எங்க இருக்கு? நீங்க வந்து இப்போ தான் இப்போ த- தமிழ்நாட்டு மக்கள்ல
ஏங்க, மத்திய அரசோடைய டோல்கேட்டையே உடைக்கிற அளவுக்கு மாபெரும் கட்சி வேல்முருகன் கட்சிங்க.
ஏங்க, வன்முறை பண்ணா அப்போ அது பெரிய கட்சியா? ஆள் இருக்கணுங்க. ஒரு சீட்டு தானே கொடுத்தாங்க அவருடைய வேலிட்டுக்கு. நீங்க சொல்றது மாதிரி வேலிட்டுனா ஒரு சீட்டு தானே கிடைச்சிருக்கு, அவருக்கு மட்டும் தானேங்க கிடைச்சிருக்கு. அப்போ இன்னும் ரெண்டு மூணு சீட்டு கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி பேட்டியெல்லாம் கொடுத்தா கிடைக்கும்னு நினைக்காரு. ஆனா அவரே ஜெயிக்கிறது கஷ்டமா ஆகிப்போச்சு. ஏன்னா பெண்களை தப்பா பேசுனது, அந்த பெண் அந்த பிள்ளைங்களோட பெற்றோரை மிகவும் வன்மையாக பேசியிருக்கிறாரு. அதாவது பேசுறதுக்கு ஒரு வரம்பு இருக்கு, அந்த வரம்பை மீறி பேசக்கூடாது.